வணக்கம். நம்ம டீ கடை சொந்தங்களுக்கு, tea kadai kitchen சொந்தங்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு பாவக்காய் பக்கோடா செஞ்சு காமிச்சிருக்கோம். இவங்க தான் சிறப்பு விருந்தினர். நம்ம போடக்கூடிய பாவக்காய் பக்கோடா போடும்போது வந்துட்டாங்க. நல்லா நொறு நொறுன்னு இருக்கு. இந்த பாப்பா சாப்பிட்ற அளவுக்கு. இந்தம்மா விஷயம் சாப்பிடுங்க. அதாவது பாவக்காய் வந்து பெருசு வந்து பாவக்காய் வந்து போடும்போது கசப்பு இருக்கும். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு கசப்பு இருக்காது. ஆனால் சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு கசப்பு இருக்காது. நல்லா அருமையாக சாப்பிடலாம். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு போட்டு வீட்டில் எல்லாருமே சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
హాయ్ చెప్పు.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. நம்ம டீ கடை கிச்சனில் பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் நம்ம சொந்தங்களுக்கும் வணக்கம் சொல்லுங்க. டாடா சொல்லுங்க,
టాటా చెప్పు.
டாடா சொல்லுங்க.
సేమ్
ஆ ரைட், வாழ்த்துக்கள்.
సేమ్. இல்லை.
ஒரு உம்மா கொடுத்துருங்க, கொடுத்துருங்க. ஆ ரைட், ஓகே. நல்லா அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு தடவை பண்ணேன் எனக்கு வரல அப்படின்லாம் இல்லை. நம்ம ஏதோ ப்ராசஸை கரெக்டாக பார்த்துட்டு பண்ணுங்க. ஒரே டைமில் எடுத்துடலாம். இல்லைன்னா அடுத்த டைம். அதாவது முயற்சி வந்து அதிகமாக இருக்கணும். நம்மளோட இந்த சேர்மானம் பார்த்தாலும் நம்ம உங்களோட முயற்சி அதை கவனமாக பண்ணீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கும் இந்த மாதிரி அமையும். அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம எப்போயும் எளிமையாக போடுற அளவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்கள், அந்த மாதிரி பெரிய பாவக்காய் தான் அந்த பாவக்காய் பக்கோடாவுக்கு நல்லா இருக்கும். நீட்ட பாவக்காவும் இருக்குது. அது இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் இல்லை. அதனால் இருக்கிறதுலே பெருசாக இந்த பக்கம் இந்த பாவக்காய் வாங்கியிருக்கேன். இதில் தான் இன்னைக்கு நம்ம பாவக்காய் பக்கோடா போட போகிறோம். அது எப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரி அடிப்பக்கத்தையும் அந்த நுனி பக்கத்தையும் இந்த அளவுக்கு வெட்டிடுங்க. பாவக்காய் வந்து எப்பயுமே பழமாக இருந்துடக்கூடாது, நல்லா காயாக இருக்கணும். பழம் இருந்துச்சுன்னா கழிச்சிருங்க. காய் நல்ல காய் தான் பக்கோடாவுக்கு நல்லா இருக்கும். பாவக்காயோட அந்த அளவு வந்து கட் பண்ணுற அளவு கரெக்டாக இருக்கணும், ஒரே மாதிரியாக இருக்கணும். ரொம்பையும் தின்னாக இருந்துடக்கூடாது, ரொம்பையும் நைஸாக இருந்துடக்கூடாது. அவ்வளோதான் ஒன்று போல நல்லா மொறு மொறுன்னு நம்ம கிடைக்கும். இந்த மாதிரி எப்படின்னா இந்த விரல் இப்படி வச்சோன்னா கரெக்டாக இந்த கத்தி அப்படி போடும், அப்படியே கட்டிங் பொட்டை இருக்கும், அதனால் அழுத்தமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணணும், கைக்கு வந்துடக்கூடாது, அவசரப்படக்கூடாது. இந்த அளவுக்கு இப்படியும் கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது போல் இருக்கும். வந்து விதையோட தான் போட போகிறேன். நீங்கள் விதை பிடிக்காதுன்னா விதையை நீக்கிட்டு நீங்கள் உள்ளது இருக்க விதையை அப்படி நீக்கிடலாம். இப்படி நீக்கிட்டு வெறும் ரவுண்டை கூட எடுத்து போட்டுக்கலாம். விதை வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா கடலைப்பருப்பு மாதிரி இருக்கும், நல்லா கசப்பும் அதுவுமா நல்லா இருக்கும். அது பிடிக்கும்னா அதையோட சேர்த்து போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம பாவக்காய் எல்லாத்தையும் இப்போ நம்ம ஒரு கிலோ எடுத்திருக்கோம் இன்னைக்கு. ஒரு கிலோ எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இதை நம்ம தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். நீங்கள் வந்து காய் முழு காயிலையும் அலசிட்டு வெட்டிக்கலாம், இதில் வெட்டிட்டும் நீங்கள் அலசிக்கலாம். பார்த்துக்கோங்க, எப்படி உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கோ அப்படி செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த இடைகளில் கொஞ்சம் மண் என்ன எது இருந்துச்சுன்னா நல்லா ஊறி உதிர்ந்துடும். இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. அதை நல்லா பிரட்டி விட்டு எல்லாத்தையும் நல்லா அலசி இந்த மாதிரி நல்லா சல்லடையில் போட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். பக்கோடாவுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூனு போட்டிருக்கோம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சிக்கன் மசாலா, இந்த ரோ இது பண்ணுவோம்ல சில்லி, நம்ம சில்லி சிக்கன் போடுவோம் இல்லையா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அந்த மசாலா தான் ஒரு ஸ்பூனு நிறையா, அதையும் இதில் சேர்த்துருங்க. காரத்துக்கு ஒரு நிறையா ஒரு ஸ்பூனு வத்தப்பொடி, அதையும் இதில் சேர்த்துருங்க. இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, வடைப்பூடு அதுதான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு ஏழு எட்டு எண்ணெய் பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு இந்த அளவுக்கு நல்லா குறை குறைன்னு அரைச்சி அதையும் இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா குருவா வெட்டின கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க இந்த அளவுக்கு. மல்லியில அது மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு கிட்டத்தட்ட நூற்றம்பது கிராம், மெஷர்மெண்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு அரை கப்புக்கு மேலே வரும். அதை இதில் சேர்த்துருக்கோம். தண்ணி, அதாவது ஒரு அரை டம்ளர் தண்ணி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம விரவிக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து எல்லாம் அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா பெரட்டி இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம நல்லா வெட்டி தண்ணியை இருத்து வச்சுருக்கோம், அலசி வச்சிருக்கக்கூடிய அந்த பாவக்காயை இதில் சேர்த்துடணும். அது சேர்த்துட்டு அந்த இருக்கக்கூடிய இருக்க மசாலாவிலேயும் நல்லா பெரட்டணும். எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விடணும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கலர் பொடி வேணுன்னா போட்டுக்கலாம். நான் வந்து கலர் பொடி சேர்க்கலை. நீங்கள் கலராக வேணும், நல்லா கலராக தெரியணும் அப்படின்னா நீங்கள் கலர் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா மசாலாக்களும் இந்த வந்து காயில் பாவக்காயில் படுற மாதிரி நல்லா பெரட்டிட்டோம். அந்த மாதிரி ஒருக்க பெரட்டி வச்சுக்கோங்க. மாவு கடலை மாவு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து நானூறு தான் தேவைப்படும். நான் இப்போ வந்து ஒரு கால் கிலோ மட்டும் போட்டு விரவிட்டு அப்புறம் தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தண்ணியும் தேவைப்படும் போது தான் ஊற்றி கலந்துக்கிறணும். முன்னக்கூடியே தண்ணி எதுவும் நிறைய ஊற்றிடக்கூடாது. மாவை போட்டு அப்படியே தான் நல்லா கலந்து விடணும். தண்ணி எதுவும் படாமல் இந்த எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா பிரட்டி விடணும். இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நம்ம பிரட்டிக்கலாம். இந்த அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா எல்லாத்துலேயும் அந்த கடலை மாவு படுற மாதிரி நல்லா பிரட்டுங்க. இப்போ வந்து நம்ம இரநூத்தம்பது கிராம் போட்டிருக்கோம் ஏற்கனவே. இப்போ அது பத்தாது, அதனால் ஒரு ஐம்பது கிராம் மட்டும் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கொஞ்சம் மொறு மொறுப்பாக வேணும், அதுக்காக ஒரு ஐம்பது கிராம் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அவ்வளோ, இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அரிசி மாவு. தண்ணி லைட்டாக தேவையான அளவு போதும். இந்த அளவுக்கு தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரட்டிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். பிரட்டும் போது அந்த மாவு வந்து வெள்ளையாக இருக்கக்கூடாது. வெள்ளையாக இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறணும். மாவோடும் அது எல்லாத்தையும் மசாலா எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ எல்லாமே நம்ம நல்லா வெள்ளை இல்லாமல் பிரட்டி வச்சுட்டோம். அடுத்து நம்ம வந்து எண்ணெயில் போட போகிறோம். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்படி எடுத்து நல்லா பிரித்து விட்டு இது ஒன்று ஒன்றா கூட பிரித்து விடுங்க. கையில் எண்ணெய் பற்றாமல் தனித்தனியாக அப்படி நல்லா பீஸுகளை துண்டு துண்டாக பிரித்து விட்ருங்க. இப்படி போட்ட ரெண்டு நிமிஷம் ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்லேயே அது நல்லா இது அந்த மாவெல்லாம் வேக ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து அது நல்லா உதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அது பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம பாவக்காய் வந்து ஏற்கனவே நீர்ச்சத்து அதிகமாக உள்ளதுனால நம்ம ஏற்கனவே எண்ணெய் எவ்வளோ சூடு வச்சிருந்தாலும் சரி, இந்த பாவக்காய் உள்ளே போட்ட சிப்ஸுக்கு உள்ளே போட்ட உடனே அது அப்படியே அந்த எண்ணெயோட சூடை அப்படியே இறக்கி விட்டுரும். அதனால கொஞ்சம் இறங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் தீயோட அளவை கொஞ்சம் கூட்டிக்கிறணும். அது கூட்டி குறைச்சி அந்த வேக்காடுக்கு தக்கன நீங்கள் எண்ணெயோட சூடு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கணும். இந்த அளவுக்கு சலசலப்பு அடங்கின உடனே நமக்கு நல்லா சிப்ஸ் ரெடி ஆயிரும். நீங்கள் அதை எடுத்து லைட்டாக அந்த சூடாக இருக்கும், அதில் அமுக்கி பார்த்தாலே நொறுக்கும் சத்தம் கேட்கும். இது சூடாக இருக்கனால நம்மளால் அமுக்கி பார்க்க முடியாது. ஆனால் கரெக்டான பதம் இதுதான். இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துருங்க. நம்ம இன்னொரு விருந்தாளி, உங்க பேர் என்ன பேரு? தன்சிகா. ஆ தன்சிகா, சத்தமா சொல்லுங்க.
మంచిగా.
நம்ம tea kadai kitchen நேயர்களுக்கு டாடா சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? பாவ பா பாவக்காய் பக்கோடா எப்படி இருக்கு? டேஸ்ட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சிரிச்சுட்டே சொல்லுங்க, நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க. சரி, அப்போ வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா? நன்றி, வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. ஆ.